இங்கே எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ ராஜி வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்த்துட்டு குழலி வந்து சொல்கிறாங்க, என்ன மாதிரிலாம் உன்னால் ஆட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியா, நான் நல்லா தான் ஆடுவேன் அண்ணி அப்படிங்கிறாங்க. எங்கே ஆடு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அவங்களும் நல்லா ஆடுறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, என்னப்பா எல்லோரும் பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டிங்களா, ஒரு இதாக போய்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சரி சரி வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் ராஜியும் ரொம்ப க்ளோஸாக கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தங்க மயிலுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. இவங்கெல்லாம் ரொம்ப நல்ல டைப்பாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு உள்ளே போய் படுத்து தூங்க போகுது. இங்கே அவங்கவுங்க படுத்து தூங்குறாங்க. இந்த குமார் ஏற்பாடு பண்ண ஆள் வந்து 2 பேரையும் கடத்திட்டு போயிடுறாங்க. அதாவது குமாருக்கு ஃபோன் அடித்து கேட்குறாங்க, இதில் யார் பொண்ணுன்னு தெரியலன்னா 2 பொண்ணு இருக்குது, அதில் யார் பொண்ணுன்னு தெரியல அப்படின்னு 2 பேரையும் கடத்திட்டு வாடா, யாராக இருந்தால் என்னடா அப்படின்ட்டு சொல்லிடுறானுவோ. 2 பேரையும் மீனாவையும் ராஜியும் கடத்திட்டு போயிடுறானுவோ. கடத்திட்டு போனோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அதில் ராஜிக்கு வந்து ஒருத்தனை தெரிஞ்சு போயிடுது. ஓ, குமாரோட ஃப்ரெண்டில் இந்த ஆள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ மீனா கிட்ட சொல்கிறாங்க ராஜி, அக்கா அக்கா அங்கே பாருங்களேன், அந்த ஆள் யார் தெரியுமா, எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு. இப்போ நம்மளை கடத்தினது யார் தெரியுமா, எங்கள் அண்ணன் தான் கடத்திருக்கிறான். இதில் நம்ம யாராவது ஒருத்தர் தப்பிச்சு போய் தான் இந்த விஷயத்தை வந்து அங்கே சொல்லணும். கல்யாண மண்டபத்தில் நிற்கிறாங்கல்ல நம்ம ஃபேமிலி, அவங்கள்ட்ட சொல்லணுக்கா அப்படிங்கும். என்னடி சொல்கிற, என்ன சொல்கிற ராஜி, உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டா, அவன் தாக்கா கடத்திருக்கிறான், கடத்திட்டு பொண்ணை கடத்துறதுக்கு பதிலாக நம்மளை கடத்திட்டானுவோக்கா அப்படின்னு சொல்லவும், அப்படியா, இப்போ எப்படி நம்ம தப்பிக்கிறது, இருங்க நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிக்குவோம், ஹெல்ப் பண்ணிக்குவோம். இப்போ நான் உங்களை கை கட்ட அவுத்து விட்றேன், உங்களால் முடிஞ்சால் என் கை கட்ட நீங்கள் அவுத்து விடுங்க. யாராவது ஒருத்தர் தப்பிச்சு போய் அங்கே போய் விஷயத்த சொன்னால் மட்டும்தான் தெரியும், இல்லாட்டி நம்மளை தேடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு ராஜி சொல்கிறாங்க. உடனே அதை செய்யவும் செய்கிறாங்க. எப்படியாவது அவுக்கணுமேன்ட்டு நவுந்து நவுந்து வர்றாங்க. ஆனால் 3 பேர் அவங்கள சுற்றி சுற்றி நின்றுக்கிட்டு என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்குறானுவோ. அதை சொல்லும்போது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே ராஜியும் மீனாவையும் காணோன்ட்டு பாண்டியன் ஒரு பக்கம் தேடுறாரு, அவங்கவுங்க ஹஸ்பண்டு ஒரு பக்கம் தேடுறாங்க. எங்கே போனாங்கன்னே தெரியல, நான் காலையிலேருந்து தேடுறேன், காணும் காணும் தேடுறாங்க. தேடும்போது அங்கேருந்து உடியாடுறாங்க மீனா. மீனா உடியாந்து வந்து செய்தியை சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களை வந்து கடத்தி வச்சுருக்காங்க, அதாவது பொண்ணை கடத்துறேன்னு சொல்லிட்டு என்னையும் ராஜியும் கடத்திட்டாங்க. அப்படி யார் கடத்துனது அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வந்து ராஜியோட அண்ணன் தான் குமாரோட ஃப்ரெண்டு ஒரு 4 பேர் வந்திருந்தாங்க. வந்துட்டு எங்களை நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம், எங்களை வாயை பொத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது, இப்போ ராஜி எங்கே அண்ணி அப்படின்ட்டு கதிர் கேட்குறாரு. அதுக்கு அவ தாப்பா என்னை அவுத்து விட்டா, அவளை அவுத்து விடுமோன்னு பார்த்து வந்துட்டானுவோ, அவளை வந்து கை கட்ட அவுக்கலான்னு பார்த்து அவனு வந்துட்டானுவோ, அதனால் என்னை ராஜி வந்து நீ தப்பிச்சு போக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து விஷயத்த சொல்ல சொன்னானோடனே பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது, பசங்களுக்கும் ரொம்ப கோவம் வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாண்டியன் வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க சார், வார்னிங் பண்ணி அனுப்புனீங்கல்ல எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இன்றைக்கி என்ன காரியம் பண்ணியிருக்கான் பாருங்கள், எங்கள் வீட்டு பொண்ணுங்களை தூக்கியிருக்கான் சார் அந்த குமார் பையன் அப்படின்னு பாண்டியன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாரு.
இதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இருப்பா இருப்பா பாண்டியன் இரு, என்ன என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு. இங்கே எங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்குது சார், கல்யாணம் நடக்கையில் பொண்ணை தூக்குனா கல்யாணம் நின்று போய்டுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பொண்ணுக்கு பதிலாக 2 மருமகளையும் தூக்கிட்டு போயிட்டான் சார் அவன் குமார் அப்படிங்கும்போது, அவனை சும்மா விடாதீங்க சார் அப்படின்னு, எங்கள் மருமக எங்களுக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லும்போது, இருப்பா இருப்பா நான் வர்றேன். உடனே கிளம்பி அவர் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு உடனே வந்து ராஜி வீட்டுக்கு போகிறார். ராஜி வீட்டில் போய் ராஜியோட அப்பா சித்தப்பா எல்லாரையும் பார்த்து பேசுகிறாரு. இந்த பாருங்கள், உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி பொண்ணை தூக்கிறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டு பொண்ணையே தூக்கிட்டு வந்துட்டார், ராஜியே தூக்கிட்டு வந்துட்டார் 3 அடியாளை வச்சு. இப்போ என்ன சொல்கிறீங்க நீங்கள்? உங்கள் பையன் தான் இந்த அடாவடித்தனம்லாம் பண்ணுறான், ரவுடிசம் பண்ணுறான் அப்படிங்கும்போது என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் எங்கள் பையன்லாம் பண்ணலை, எங்கே அவன் கூப்பிடுங்க, ஃபோனில் கூப்பிடுங்க அப்படிங்கும்போது கூப்பிடும்போது என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. குமார் கேட்குறாரு, என்னப்பா அப்படிங்கும்போது, எங்கே இருக்க நீ? இங்கே ஃப்ரெண்டு கூட இருக்கிறப்பா. நீ யாரை தூக்குன இன்னைக்கு? எந்த பொம்பளை பிள்ளைங்களை தூக்குன? நான் யாரையும் தூக்கலையப்பா, உண்மையை சொல்லு, இங்கே போலீஸ் வந்து இங்கே அராஜகம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா நான் பொண்ணை தூக்குறதுக்கு பதில் ராஜியை தூக்கிட்டப்பா, உண்மை தாப்பா அப்படின்னு ஒத்துக்கிறாரு. உடனே கிளம்பி இங்கே வா, இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாரு அவர். அதாவது குமாரோட அப்பா சொல்கிறாரு. இது குமாரோட அப்பா தான் செய்ய சொன்னார், இந்த விஷயத்தையே செய்ய சொன்னது. ஆனால் இப்போ போலீஸ் வந்ததுனால அதை சொல்லிட்டாரு. இப்போ பாண்டியன் என்ன பண்ணுறாரு, உடனே போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, இனிமேல் இவனுக்கு ஜாமீனே கொடுக்காதீங்க சார், இவன் மேலும் மேலும் தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பான். என் பையனுக்கு கல்யாணம் ஆகிறது இவனுக்கு பிடிக்கல பார்த்தீங்களா, என் குடும்பம் வேறு இவங்க குடும்பம் வேறு, என் குடும்ப விஷயத்தில் வந்து அடிக்கடி தலையிடுறான் அந்த குமார் பையன், இவனை கைது பண்ணி ஜெயிலில் கொண்டு போய் போடுங்க, அப்போ தான் அடங்குவான் இவன், இவனுக்கு ஜாமீனே கொடுக்காதீங்க அப்படிங்கிறாரு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே மீனாவும் சொல்கிறாங்க, பொண்ணுன்னு நினச்சி தான் என்ன எங்கள் 2 பேரையும் கடத்தினா, இப்போ வந்து எங்கே வச்சுருக்கான்னு தெரியல பாருங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவும் சொல்கிறாங்க. அங்கேருந்து ராஜியும் ஒடியாருது, வேகமாக ஒடியாருது, அக்கா அக்கான்ட்டு. ராஜியை பார்த்தது தான் குடும்பத்துக்கே வந்து ஒரு நிம்மதி வருது. அப்பாங்கிறாங்க அவங்க கோமதி. இங்கே கதிர் வந்து ராஜியை அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு, இரக்கமாக பார்க்குறாரு.